வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஓல்டு தமிழ் புக்கில் இருக்க பிரித்து எழுதுக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 10ஆம் வகுப்பு தமிழில் இருக்க பிரித்து எழுதுக பார்க்கலாம். பரிந்தோம்பி பரிந்து ப்ளஸ் ஓம்பி, தெரிந்தோம்பி தெரிந்து ப்ளஸ் ஓம்பி, வழியொழுகி வழி ப்ளஸ் ஒழுகி, பற்றீது பல் ப்ளஸ் தீது, எள்ளறு எள் ப்ளஸ் அறு, புல்லுரு புல் ப்ளஸ் உரு, அரும்பெறல் அருமை ப்ளஸ் பெறல், பெரும்பெயர் பெருமை ப்ளஸ் பெயர், அவ்வூர் ஆ ப்ளஸ் ஊர், பெருங்குடி பெருமை ப்ளஸ் குடி, புகுந்தீங்கு புகுந்து ப்ளஸ் ஈங்கு, பெண்ணணங்கு பெண் ப்ளஸ் அணங்கு, நற்றிரம் நன்மை ப்ளஸ் திறம், காற்சிலம்பு கால் ப்ளஸ் சிலம்பு, செங்கோல் செம்மை ப்ளஸ் கோல், வெளியுலகில் வெளி ப்ளஸ் உலகில், செந்தமிழ் செம்மை ப்ளஸ் தமிழ், ஊரறியும் ஊர் ப்ளஸ் அறியும், எவ்விடம் ஏ ப்ளஸ் இடம், நெடுநாவாய் நெடுமை ப்ளஸ் நாவாய், நெடுநீர் நெடுமை ப்ளஸ் நீர், அங்கண் அம் ப்ளஸ் கண், பற்பல பல ப்ளஸ் பல, புன்கண் புன்மை ப்ளஸ் கண், மென்கண் மென்மை ப்ளஸ் கண், அருவிலை அருமை ப்ளஸ் விலை, நன்கலம் நன்மை ப்ளஸ் கலம், வந்தணைந்த வந்து ப்ளஸ் அணைந்த, எம்மருங்கும் ஏ ப்ளஸ் மருங்கும், எங்குறைவீர் எங்கு ப்ளஸ் உறைவீர், கண்ணருவி கண் ப்ளஸ் அருவி, உடம்பெல்லாம் உடம்பு ப்ளஸ் எல்லாம், திருவமுது திரு ப்ளஸ் அமுது, மனந்தழைப்ப மனம் ப்ளஸ் தழைப்ப, நற்கரிகள் நன்மை ப்ளஸ் கரிகள், இன்னமுது இனிமை ப்ளஸ் அமுது, வளரா வாள் ப்ளஸ் அரா, அங்கை அம் ப்ளஸ் கை, நான்மறை நான்கு ப்ளஸ் மறை, விதிர்ப்புற்றஞ்சி விதிர்ப்பு ப்ளஸ் உற்று ப்ளஸ் அஞ்சி, பாவிசை பா ப்ளஸ் இசை, நாற்கரணம் நான்கு ப்ளஸ் கரணம், கரணத்தேர் கரணத்து ப்ளஸ் ஏர், நாற்பொழுது நான்கு ப்ளஸ் பொழுது, செவியறுத்து செவி ப்ளஸ் அறுத்து, இளங்கனி இளமை ப்ளஸ் கனி, விண்ணப்பமுண்டு விண்ணப்பம் ப்ளஸ் உண்டு, பிணியறியோம் பிணி ப்ளஸ் அறியோம், எந்நாளும் ஏ ப்ளஸ் நாளும், நாமென்றும் நாம் ப்ளஸ் என்றும், தெண்டிரை தென்மை ப்ளஸ் திரை, பெருக்கெடுத்து பெருக்கு ப்ளஸ் எடுத்து, உன்னுரை உன் ப்ளஸ் உரை, நெடுநீர் நெடுமை ப்ளஸ் நீர், அவ்வழி ஆ ப்ளஸ் வழி, இருவிழி இரண்டு ப்ளஸ் விழி, வெள்ளெயிறு வெண்மை ப்ளஸ் எயிறு, கரிக்கோடு கரி ப்ளஸ் கோடு, பெருங்கிரி பெருமை ப்ளஸ் கிரி, என்கினங்கள் என்கு ப்ளஸ் இனங்கள், வீழ்ந்துடல் வீழ்ந்து ப்ளஸ் உடல். பெருஞ்சிரம் பெருமை ப்ளஸ் சிரம். தண்டலிற்பதம் தன்மை ப்ளஸ் தளிர் ப்ளஸ் பதம். அன்பெனப்படுவது அன்பு ப்ளஸ் எனப்படுவது. பண்பெனப்படுவது பண்பு ப்ளஸ் எனப்படுவது. பணிந்திவர் பணிந்து ப்ளஸ் இவர். சிரமுகம் சிரம் ப்ளஸ் முகம். திண்டிறல் திண்மை ப்ளஸ் திரள். அடுத்து ஒன்பதாம் வகுப்பு தமிழில் இருக்க பிரித்து எழுதுக பார்க்கலாம். ஆறளவு அருமை ப்ளஸ் அளவு. கருங்கோல் கருமை ப்ளஸ் கோல். பெருந்தேன் பெருமை ப்ளஸ் தேன். குறுந்தொகை குறுமை ப்ளஸ் தொகை. செவிக்குணவு செவிக்கு ப்ளஸ் உணவு. சுவையுணரா சுவை ப்ளஸ் உணரா. வாயுணர்வு வாய் ப்ளஸ் உணர்வு. தந்துய்மின் தந்து ப்ளஸ் உய்மின். வில்லெழுதி will plus எழுதி. பூட்டுமின் பூட்டு ப்ளஸ் மின். மருப்பூசி மருப்பு ப்ளஸ் ஊசி. மார்போலை மார்பு ப்ளஸ் ஓலை. எமதென்று எமது ப்ளஸ் என்று. மொய்யிலை மொய் ப்ளஸ் இலை. வாயினீர் வாயின் ப்ளஸ் நீர். வெந்துலர்ந்து வெந்து ப்ளஸ் உலர்ந்து. காடிதனை காடு ப்ளஸ் இதனை. கருமுகில் கருமை ப்ளஸ் முகில். வெண்மதி வெண்மை ப்ளஸ் மதி. எழுந்தெதிர் எழுந்து ப்ளஸ் எதிர். அறிவுண்டாக அறிவு ப்ளஸ் உண்டாக. நாத்தொலைவில்லை நா ப்ளஸ் தொலைவு ப்ளஸ் இல்லை. பிணிநோயுற்றார் பிணி ப்ளஸ் நோய் ப்ளஸ் உற்றோர். பிணி நோயுற்றோர் பிணி ப்ளஸ் நோய் ப்ளஸ் உற்றோர். நன்மொழி நன்மை ப்ளஸ் மொழி. எனக்கிடர் எனக்கு ப்ளஸ் இடர். தொழுதேத்தி தொழுது ப்ளஸ் ஏத்தி. உண்டென்று உண்டு ப்ளஸ் என்று. நல்லறம் நன்மை ப்ளஸ் அறம். ஈண்டினியான் ஈண்டு ப்ளஸ் இனி ப்ளஸ் யான். காண்டகு காண் ப்ளஸ் தகு. சேவடி செம்மை ப்ளஸ் அடி. வெவ்விருப்பாணி வெம்மை ப்ளஸ் இரும்பு ப்ளஸ் ஆணி. மற்றிரண்டு மற்று ப்ளஸ் இரண்டு. குருசேற்றி குருசு ப்ளஸ் ஏற்றி. தன்னறிய தன் ப்ளஸ் அறிய. தவிப்பெய்தி தவிப்பு ப்ளஸ் எய்தி. இத்தகைய ஈ ப்ளஸ் தகைய. மனநலம் மனம் ப்ளஸ் நலம். இருப்புமுலை இருப்பு ப்ளஸ் முலை. ஈண்டிவரே ஈண்டு ப்ளஸ் இவரே. எடுத்துரைக்கும் எடுத்து ப்ளஸ் உரைக்கும். பங்கிட்டார் பங்கு ப்ளஸ் இட்டார். எழுத்திட்டார் எழுத்து ப்ளஸ் இட்டார். என்றாகடியமான என்று ப்ளஸ் ஆகடியம் ப்ளஸ் ஆன. தாய்மையன்பிறனை தாய்மை ப்ளஸ் அன்பின் ப்ளஸ் தனை. Thank you.